அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல Angel Number Secrets அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக ஒரு ஜாதகத்துல ஏஞ்சல் நம்பர்ஸை வந்து நம்ம ஜாதகத்துல பாவங்களோட ஒப்பிட்டு எடுக்கணும். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சில நம்பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த நம்பர் யூஸ் பண்ணதுலேருந்தே நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 6 8 அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டினியூவாக இருக்கும். அதாவது 68, 688 அல்லது 686 இந்த மாதிரி நம்பர் இருக்கும். இந்த மாதிரி நம்பரை யூஸ் பண்றாங்க அப்படின்னாலே அவங்க லைஃப்ல வந்து கண்டினியூவா ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. ஆயுள் முழுக்க கடனாளி ஆகிறது அல்லது நோயாளி ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா 686 அப்படிங்கிறது 6ங்கிறது கடன், நோய், வழக்கு, வம்பு இதை பத்தி சொல்றது. 8ஆம் இடங்கிறது ஆயுள் முழுக்க தொடரக்கூடிய ஒரு விஷயம். மறுபடியும் 6ஆம் இடங்கிறதும் பிரச்சனையை குறிக்கக்கூடியது. அப்ப 6 8 6 அப்படிங்கும்போது அவங்களுக்கு கண்டினியூவா ஒரு பிரச்சனையில சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப யாருடைய வீட்டு நம்பர் 686 வந்தாலோ, மொபைல் நம்பர்ல 686 அப்படிங்கிறது கண்டினியூவா இருந்தாலோ, இல்ல ஆதார் கார்டில் 686ன்னு கண்டினியூவா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இயற்கையா நமக்கு அமையும் போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம சந்திப்போம். அப்ப இந்த நம்பர்ஸை பாவங்களோட ஒப்பிட்டு நம்ம எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான சூட்சமங்களை வகுப்புல சொல்லித்தர போறேன். இந்த வகுப்பு வந்து நாளைக்கு ஈவினிங் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. 3 மணி நேரம் வகுப்பு. இதற்கான கட்டணம் 786 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.